அக்டோபர் நாலு தமிழ் பேராசிரியர், கவிஞர், எழுத்தாளர், இதழாளர் சாலை இளந்திரையன் நினைவு தினம். இவர் திருநெல்வேலி சாலை நயினார் பள்ளிவாசல் எனும் சிற்றூரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு பிறந்தார். இவரது இயற்பெயர் வ ரா மகாலிங்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு சென்னை பச்சையப்பன் கல்லூரி இடைநிலை வகுப்பில் பயின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு சென்னை மாநில கல்லூரியில் முதல் முறையாக இலக்கிய முதுகலை பட்டப்படிப்புக்கான ஆய்வு வகுப்பு தொடங்கப்பட்ட போது அவ்வகுப்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு ஐம்பத்தஞ்சாம் கல்வியாண்டில் முதல் மாணவராக பயின்று ஆய்வு பட்டத்தை பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு ஐம்பத்தி ஏழு வரை சென்னை மாநில கல்லூரியில் தமிழ்துறை பேராசிரியராகவும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில் டெல்லி பல்கலைக்கழகத்தில் தமிழ்துறை விரிவாளராகவும் பணியாற்றினார். அப்பல்கலைக்கழகத்திலேயே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் பேராசிரியராக பதவி உயர்வும் பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று பாரதிதாசன் நூற்றாண்டு நினைவு விழாவில் பாரதிதாசன் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்ட இளந்திரையன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு அக்டோபர் நாலில் காலமானார்.